அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் எந்த குடும்பத்துல பிரச்சனையா இருந்தாலும் ஜோதிடர்கள் சொல்ற முதல் பதில் என்னன்னா போய் உங்க குலதெய்வத்தை வழிபட்டுடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க அதுல பாத்தீங்கன்னாக்கா எக்கச்சக்கமான சிக்கல் இருக்குங்க சிலர் என்ன சொல்றாங்க குலதெய்வம் யாரு அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க முன்னோர்கள் வழிபட்ட தெய்வம் தான் உங்களுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்றாங்க இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா அதெல்லாம் கிடையாதுப்பா முன்னோர்கள் இறந்த நம்முடைய முன்னோர்கள் இருக்காங்க பாத்தீங்களா அவங்களதான் குலதெய்வமா வழிபடணும் அப்படின்னு சொல்றாங்க சிலர் என்ன சொல்றாங்க குலதெய்வம் கோவில்ல இருந்து ஒரு மரக்குச்சியை கொண்டு வைங்க கல்ல கொழந்தை வைங்க அதை கொண்டு வாங்க இதை கொண்டு வாங்கன்னு பயங்கரமா குழப்புறாங்க இல்லையா முதல குலதெய்வம் என்றால் யார் வழிபடும் முறை என்ன நமக்கு என்னென்ன பாக்கியங்கள்லாம் கிடைக்கும் இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகோ சத்தியசீலன் அவர்கள் வாங்க நேர்களே சார் சந்திப்போம் வணக்கம் சார் ஸ்ரீ குருப்யோ நமகா ஓம் அகத்தி சாயி நமகா இரையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் வணக்கமா சார் குலதெய்வம் அப்படின்னு சொன்னாலே எக்கச்சக்கமான குழப்பங்கள் இருக்கு சார் குலதெய்வம் என்பவர் யாரு அவங்களை எப்படி வழிபடணும் வழிபட்டாக்க எங்களுக்கு என்னென்ன பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கும் நீங்க சொல்லுங்க சார் ஒரு ஜோதிடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கோவில்களாக நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா உருவகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம உறுதியாக புரிந்து வேண்டும் இப்போ குலம் அப்படின்னா இப்ப தமிழகத்துல மட்டும்தான் இந்த குலதெய்வத்திற்குன்னு நிறைய விஷயங்கள் ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த குலம் கோத்திரம் ஜாதி இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மக்கள் தான் என்ன இருக்குன்னா அதிகமாக பரவி இருக்கிறது ஒவ்வொருத்தருமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பாரம்பரியத்தை பின்பற்றுகிறார்கள் இதுல ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய கிரகமாக வருபவர் யார் அப்படின்னா சூரிய பகவானாக இருக்கிறார் புரியுதுங்களா அப்போ உதாரணமாக ஒருவர் வந்து விவசாயம் செய்கிறார் அப்படின்னா அந்த விவசாய சம்பந்தப்பட்ட அறிவும் கலையும் இருக்கிறது இல்லையா அது சம்பந்தப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய உயர்வான குணத்தை பெற்றதை தான் குலதெய்வமாக என்ன பண்றாங்கன்னா வழிபடுகிறார்கள் ஒருவர் ஞான நிலையில் ரொம்ப சிறப்பா இருக்கிறார் அப்படின்னா அந்த ஞானத்தின் வடிவாக வேதத்தின் வடிவாக இருப்பவர்களுக்கு அதே தன்மையில் இருக்கக்கூடிய தெய்வங்களை நம்ம குலதெய்வமாக சொல்கிறோம் இப்போ ஒரு குலம் எதனுடைய பாரம்பரிய குணத்தில் இருக்கிறதோ அந்த குணங்கள் ஒத்த நிலையில் இருக்கக்கூடிய தெய்வத்தை தான் நம்ம குலதெய்வம்னு சொல்றோம் நான் சொல்ல வர்றது புரியறதுங்களா இப்ப உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல நிறைய விதமான மக்கள்கள் இருக்காங்க ஒரு சில குல தெய்வங்களுக்கு சைவ பலின்னு இருக்கிறது ஒரு சில குலதெய்வங்களுக்கு அசைவ பலின்னு இருக்கிறது இப்ப அசைவ பலி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து உடல் உழைப்பு அப்படின்றது ரொம்ப அதிகம் இருப்பவர்கள் உடலால விவசாயம் செய்பவர்கள் உடலால வந்து பாத்தீங்கன்னா நிறைய வேலைப்பலுகள் உள்ளவர்கள் எல்லாருடைய குலதெய்வத்தையும் நம்ம பார்த்தாலே கண்டிப்பா அசைவ தெய்வமாக தெய்வமாகத்தான் என்ன பண்ணும்னா இங்க வந்து இருக்கும் அப்ப என்னன்னா அந்த குலத்தினுடைய பாரம்பரியம் எதன் அடிப்படையில் தொழில் அமைகிறதோ அதை பொறுத்து அந்த குலதெய்வத்தினுடைய பிம்பம் வந்து என்ன செய்யப்படுதுன்னா வர்ணிக்கப்படுகிறது புரியுதுங்களா அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய சமூகத்திலேயே நிறைய நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா இப்ப பிராமணர்கள் அப்படின்னா அவர்களுக்கு ஒரு விதத்தில் வைசியர்கள் அப்படின்னா அவர்களுக்கு ஒரு விதத்தில் இருக்கிறது சத்திரியர்கள்னா அதுல நிறைய உட்பிரிவுகள் இருக்கிறது இப்படி தன்னுடைய பாரம்பரியங்கள் எதை மையப்படுத்தி தொழில் கர்மா செய்யப்படுகிறதோ அதில் முன்னோடியாக இருந்தவர் யாரோ அவரைத்தான் நம்ம குலதெய்வம்னு சொல்றோம் நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா இப்போ பிராமணர்கள் வந்து ஆகமங்களை படிக்கிறார்கள் வேதங்களை படிக்கிறாருன்னா அப்ப ஆகமத்தை கொடுத்தவர் யார் அப்படின்னா சிவபெருமான் தான் அப்ப சிவபெருமான் முருகன் இப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம குலதெய்வமாக என்ன பண்ணுவோம்னா இந்த இடத்துல சொல்லுவோம் இப்ப சத்திரிய என்ன சொல்றாங்கனாக்க இந்த சிவபெருமான் விஷ்ணு முருக கடவுள் இவங்க எல்லாம் வந்து இஷ்ட தெய்வமா இருக்கலாமே தவிர குல தெய்வமா இவ இருக்க முடியாது இருந்த உங்களுடைய முன்னோர்கள் தான் அங்க போய் தேடுங்க அப்படினு சொல்றாங்களே சார் உண்மையாவே நாங்க தேடி போணுமா சார் கட்டாயமா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த சிவபெருமானும் சரி பார்வதி தேவியும் சரி முருகனும் சரி விஷ்ணுவும் சரி இவர்கள் வந்து குல தெய்வ பட்டியல்ல வரவே மாட்டாங்கதா ஆனா உண்மை என்ன அப்படின்னா இதனுடைய பாரம்பரியத்தில் இப்ப ஆதிசங்கரர் இருக்கிறதனா ஆதிசங்கரருடைய பாரம்பரியத்தில் இருப்பவர் கண்டிப்பா ஆகமத்திற்கு உட்பட்டு தான் இருந்திருப்பார்கள் அப்ப அவருடைய ஆலயம் வந்து சிவாகமத்தை மையப்படுத்தி தான் கண்டிப்பா என்ன பண்ணும்னா இருக்கும் சோ அப்ப சிவனை போலதான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குலதெய்வத்தை வழிபடுவாங்க இன்னைக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் நிறைய பேரை சிவலிங்க வடிவாக வைத்து வழிபட்டு இருக்கிறதெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன் அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு அது ஒரு சிவன் கோவிலாகவே என்ன பண்றதுனா மாறுகிறது ஆனா உண்மை என்ன அப்படின்னா நம்ம முன்னோர்கள் அப்படின்னு வரும்பொழுது சூழல்கள் எதுவுமே இங்க இல்ல புரியுதுங்களா அப்ப இந்த இடத்துல நம்ம ஒரு அடிப்படையான விஷயத்தை நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய பத்தாவது தலைமுறை நூறாவது தலைமுறையில யார் ஒருவர் இருந்தாரோ அவர்தான் குலதெய்வமாக நம்ம என்ன பண்றோம்னா ஒரு இடத்துக்கு நகரும் பொழுது நாம இந்த இடத்துல வைத்து கும்பிடுறோம் இல்லையா அப்போ இந்த இடத்துல அடிப்படையா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் குலதெய்வம் அப்படின்னாலே அவங்க வந்து ஒரு பொது வாழ்க்கையில அந்த குலத்துக்குன்னு தன்னை அர்ப்பணித்தவர்களாகத்தான் அவங்க இருப்பாங்க புரியுதுங்களா ஒரு திருமணம் செய்து கொள்ளாமல் புரியுதுங்களா இந்த ஒரு அடிப்படையில் இருக்கிறவர்களாகத்தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது தியாக மனப்பான்மை அதிகம் இருக்கும் ஆகையினால் அவரை வந்து முன்னோடியாக நாம என்ன பண்ணுவோம்னா இந்த இடத்துல குலதெய்வமாக நாம இங்க வந்து பாவிக்கின்றோம் அந்த இடத்துக்கு போகும்பொழுது நமக்கு ஆக்சுவலி என்ன நடக்குதுன்னா நம்மளுடைய அறிவு விருதியும் அதே சமயத்தில் நாம் எதற்காக பிறந்திருக்கிறோம் நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து என்ன ஆகுதுன்னா மேன்மை அடையுது ஐந்தாம் பாவம் தான் அதிர்ஷ்டம் ஒழிந்திருக்கும் இடமாக சொல்லப்படுகிறது அப்போ குலதெய்வம்னா சூரியன் அதிர்ஷ்டத்தை நம்ம அதிகமாகணும்னா சூரியனை ஆக்டிவேட் பண்ணணும் அடிக்கடி சொல்லியிருப்பேன் அத அதை வந்து குலதெய்வம் நமக்கு வழங்குகிறது இப்ப எனக்கு குலதெய்வமே தெரியலங்கய்யா நாங்க என்ன பண்றது அப்படின்னு ஒரு சூழல் வரும் பொழுது நாங்க வந்து பல பரம்பரையா நாங்க வந்து எங்களுடைய முன்னோர் முன்னோர்கள்லாம் வேறு ஊரில் இருந்தாங்க நாங்க ஒரு மூணு தலைமுறையாக மாறி வந்துட்டோம் இந்த நிலைமை இருக்கின்றவர்களுக்காக என்ன பண்ணுவோம்னா இந்த சூரியன் சம்பந்தப்பட்ட தெய்வங்களை எல்லாத்தையுமே குலதெய்வமாக கொடுக்குறோம் அப்போ சூரியன் சம்பந்தப்பட்ட நிலையில யார் வந்து மாற்று தெய்வங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து சிவபெருமான் தான் அப்போ சிவபெருமான் முருகனை தான் நம்ம அதிகமாக என்ன பண்ணுவோம்னா சைவர்கள் வந்து குலதெய்வம் தெரியாதவர்களை இவர்களை வழிபடுங்க அப்படின்னும் அதே போல வைஷ்ணவத்தை தான் பின்பற்றி இருக்கும் ஆனால் குலதெய்வம் தெரியல அப்படின்னு சொல்பவர்கள திருப்பதி பெருமாள் புரியுதுங்களா பத்மாவதி தாயார் இவங்களை நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு இங்க சொல்லப்பட்டது புரியுதுங்களா இப்ப விஷ்ணுவும் பெருமாளும் எங்கிருந்து தோன்றி இருக்கிறாங்க எப்படி அது குலதெய்வமாக ஆகிருக்குன்னா குலதெய்வமே தெரியல அப்படின்ன உடனே அதோடைய மறுவடிவமாக பூமியில சிவனும் விஷ்ணுவும் தான் இருக்கிறாங்க சோ அதனுடைய அடிப்படையில நம்ம என்ன பண்ணிட்டாங்க அத கொடுக்கும் பொழுது அது ஒரு பத்து தலைமுறையா வழிபடும் பொழுது இதுதான் எங்களுக்கு குலதெய்வம்ன்றத அவங்க அப்படியே பின்பற்றி சொல்லிட்டு வராங்க எல்லா தலைமுறையிலுமே முன்னோர்கள் எங்களுக்கு வந்து ஐயனார் கருப்பண்ணசுவாமி காளி பேச்சியம்மன் பாப்பாத்தியம்மன் இப்படி சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரிந்தவர்கள் அதே குலதெய்வத்தையே தொடர்கிறார்கள் இப்ப இங்க எங்க சிக்கல் நடந்திருக்குன்னா குலதெய்வமே எனக்கு தெரியலன்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய முன்னோர்கள் ஜோதிட நிலையில இருந்த முன்னோர்கள் இந்த கிரகத்தினுடைய மாற்று அதிதெய்வத்தை இது ஸோ இத வழிபட்டால் அதற்கு இணையான பலன் கிடைக்கும்னு அறிவுறுத்திய ஒரு விஷயம் தலைமுறை தலைமுறையாக வரும் அந்த தலைமுறை தலைமுறையாக வந்தவர்கள் தான் எனக்கு சிவனை குலதெய்வம் என்றும் முருகனை குலதெய்வம் என்றும் அதே போல விஷ்ணுவை குலதெய்வம் என்றும் சொல்கிறார்கள் இதுதான் அதனுடைய யதார்த்தமா அப்போ அப்படி வழிபடலாமா அது சரிதான வேற வழியும் இல்ல அப்படிதான் வழிபட்டும் ஆகணும் ஓகேவா சோ குலதெய்வம் சரியாக தெரிந்தவர்கள் தன்னுடைய நிலையில கரெக்டா ஃபாலோ பண்ணினா போதும் தெரியாத நிலையிலிருந்து அறிவுரை கேட்டவர்கள் பிரசன்னம் கேட்டவர்களுக்கு இந்த மாற்று தெய்வங்கள் என்ன செய்யப்படுது சொல்லப்படுகிறது அறிவுறுத்தப்படுகிறது அப்படி வழிபட்டா நமக்கு சரியா இருக்கும் ஆனா நிறைய பேர் வாராகிலா குலதெய்வம்னு சொல்றாங்க அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது சப்த கண்ணிகளாக இருப்பாங்க ஆனா தனித்து வாராகிலா குலதெய்வமாக யாரும் என்ன பண்ண முடியாதுன்னா அறிவுறுத்த முடியாது அதையும் நம்ம அடிப்படையில தெரிந்து கொள்ள வேண்டும் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயமா இந்த குலதெய்வம் அப்படின்னாலே அங்க பொங்கல் இடுவதுதான் சிறப்பு நான் சொல்ல புரியுதுங்களா நீங்க போனாலே பொங்கல் வைக்காம நீங்க வீட்டுக்கு வரக்கூடாது குலதெய்வத்தை தான் கும்பிடணும் யார் ஒருவர் குலதெய்வத்தை நான் வீட்டுல தேக்கி வச்சு வழிபடுறேன்னு சொல்றாங்களோ அவங்களால கோவிலுக்கே போக முடியாது நல்லா எழுதி ஞாபகம் வச்சுக்கோங்க ஐயோ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம் அப்படியே இருந்தாலும் குலதெய்வத்தை தோட்டத்திலோ வீட்டிற்கு வெளியிலோ வைத்து தான் வழிபடணுமே தவிர நிறைய பேர் வந்து ஜோதிடம் என்ற பெயரில் வித்தியாசமாக பதிவு கொடுக்கணும் மக்களை வந்து வைங்க குலதெய்வ ரொம்ப தவறு பண்றாங்க குலதெய்வம் வந்து வெளியில் நின்று காப்பது அதனாலதான் குலதெய்வத்துக்கு கூரை கூட இல்லாம இருக்கும் நீங்க பார்த்துருக்கீங்களா கூரை இருக்காது கண் விழித்திருக்கும் எப்போதுமே தயாரான நிலையில ஒரு காலை மடித்து வைத்து கையில் ஆயுதத்தோடு அமர்ந்து விளக்கு மாடத்துல ஆவாகனம் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அந்த விளக்கு மாடத்தை குறிக்கக்கூடியது பரணி நட்சத்திரம் பொங்கல் வைப்பதை குறிக்கக்கூடியது பரணி நட்சத்திரம் அடுப்பை குறிக்கக்கூடியது பரணி நட்சத்திரம் இந்த பரணி நட்சத்திரத்தில் சனி நீச்சம்

சனியுடைய காரகம் அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா தவறுகளை தயவு செய்து பண்ணாதீங்க நம்ம முன்னோர்கள் எப்படி வழிபடுவாங்கன்னா நேராக குலதெய்வ கோவிலுக்கு போவாங்க நல்லா பண்ணுவாங்க கூட்டமா போயிட்டு பொங்கல் வைப்பாங்க பகிர்ந்து சாப்பிடுவாங்க இதுதான் நடக்கும் வீட்டில் பண்ணணும்னா ஒரு செங்கல்லோ ஒரு கருங்கல்லையோ தோட்டத்திலோ மொட்டமாடியிலோ வைத்து அங்க பொங்கல் இடுவாங்க அங்க அவங்களுக்கு சைவமா அசைவமா என்பதை பொறுத்து பழி பூஜைகள் நடக்கும் அதை பொறுத்து கூட்டமாக சேர்ந்து வழிபடுவார்கள் நீங்க என்னைக்கு வந்து குலதெய்வ கோயிலுக்கு கல் எடுத்து எடுத்துக்கொண்டதை வச்சு வழிபடுற வீட்டு பூஜை ரூம்ல குலதெய்வ போட்டோவை நான் வீட்டுல வச்சு வழிபடுறேன் அப்படின்ற ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வருதோ அன்னைக்கு நீங்க குலதெய்வத்துக்கு போகவே முடியாத சூழலை உறுதியா தரும் இதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எழுதிக்கோங்க குலதெய்வ கோ போட்டோவை நான் வீட்டுக்குள்ள லாக் பண்ணி வச்சிருக்கேன் குலதெய்வத்தை செங்கல் வடிவா நான் வீட்டுக்குள்ள வழிபடுறேன் அப்படின்னு சொல்றவங்க உங்க குலதெய்வம் எங்க இருக்கோ அதுக்கு போறதுக்கான சூழலையே உங்களுக்கு விடாது நீங்கள் முயற்சி செய்தாலும் நடக்காது போனதுக்கு பிறகு நீங்க உடல நிறைய பலகீனம் அடைவீங்க சரியாக மாற்றுங்கள் இந்த புகைப்படம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு வந்தது பொதுவா தெய்வத்தை புகைப்படமே எடுக்கக்கூடாது என்ற ஒரு விதி விஷயமும் இருக்கிறது அதையெல்லாம் நம்ம மாத்தி கொண்டு வந்து நிறுத்திக்கிட்டு இருக்கோம் கலியுகம் எதை சொன்னாலும் நல்ல சொல்பவர்கள் பின்னாலும் கவர்ச்சியாக சொல்பவர்கள் எல்லாம் முன்னாலும் சென்று கொண்டிருக்கக்கூடிய காலமாக இருக்கிறது ஒன்றும் சொல்வதற்கு சார் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்வாங்க மெய்யும் பொருளையும் உணரும் வண்ணம் தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார் குலதெய்வ வழிபாடு அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது ஆனா எதற்காக குலதெய்வத்தை வழிபடுகிறோம் யாரு சரியான குலதெய்வம் அவர்களை எப்படி நாம் தேடி கண்டுபிடிப்பது வழிபடும் முறை என்ன எப்படி அங்க போய் பண்ணணும் குறிப்பாக வீட்டுல வந்து நம்ம அவங்களை பூட்டி வைக்க கூடாது ஏன்னா சனி காரகத்துவம் நீச்சமா இருக்கணும் அப்படின்னாக்க குலதெய்வம் வெளியில் இருந்து நம்மை காக்கக்கூடிய ஒரு தெய்வமாக அரணாக இருக்கணும் அப்படின்னு தெளிவான விளக்கம் எங்க அல்கவுகாகவே கொடுத்தீங்க சார் கோடானு கோடி நன்றிகள் நன்றிகள் மா வெற்றிவேல் முருகா